Welcome to Sasi media. Bigg Boss வந்து ஒரே வார்த்தை சொல்லிட்டார், நான் பார்த்த சீசன்லேயே மோசமான சீசன் நீங்கள் தான் அப்படிங்கிறத ஒன்பதாவது சீசனை வந்து கரெக்டாக சொல்லிட்டாரு. உங்களுக்கு ரோசமான சூடு சுரந்திருந்தால் ஏதாவது போய் பண்ணி காமிங்கடா அப்படிங்கிற அளவுக்கு இறங்கி திட்டிட்டாரு. என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். முதல்ல என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த ப்ரோமோ பார்த்தோம் இல்லையா, அந்த ப்ரோமோ இப்போ தான் வரப்போகுது. Bigg Boss எல்லாரையும் கூப்பிட்டாரு. கூப்பிட்டுட்டு வாங்க வந்து உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்போ ஒரு மூணு பேர் நின்னாங்க. ரம்யாட்ட கேட்டு ஏன் அவங்கெல்லாம் நிற்கிறாங்கன்னு கேட்டார். இந்த மாதிரி தூங்கிட்டு இருந்தாங்க, அதான் நிற்க வச்சுருக்கேன். சரி நான் பேசுகிற வரைக்கும் எல்லாம் டாஸ்க்கை விட்டு வெளில வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். டாஸ்க் அவுட்டா? சரி சாரி, நீங்கள்லாம் டாஸ்க்கை விட்டு வெளில தானே இருக்கீங்க, நான் ஏன் அதை சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மொதல் பஞ்சு அடித்தார். அப்படியே பார்வதிலாம் ஊ ஊ அப்படின்னாங்க. என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்களை நாங்கள் வந்து செட்டு போட்டு இது பண்ணி ஒரு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி உங்கள் கையில் தூக்கி கொடுத்தா நீங்கள் உங்கள் கேரக்டராகவே வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்களேடா, இது என்னடா நியாயம், இதுக்கு எதுக்குடா Bigg Boss ஷோன்னு நான் ஒன்று நடத்தணுன்ற அளவுக்கு கேட்டாப்புல இறங்கி. அதாவது உனக்கு ஒரு கேரக்டர் கொடுத்துருக்கேன், அந்த கேரக்டர் யாருன்னு மக்களுக்கு தெரியுமா? நீ மட்டும் உன் கேரக்டரையே ப்ளே பண்ணுறிய, மக்களுக்கு புரியும்னா அந்த கேரக்டர் நீ தாண்டா நல்லா டீட்டெயிலாக உள்ளே இறங்கி வேலை பார்த்து பண்ணணும். நீ பாட்டுக்கு இப்போ டிஆர்னா நமக்கு தெரியும், சபரி பண்ணுற குணா கேரக்டருக்கு முக்கால்வாசி பேருக்கு தெரியாது, டூ கே கிட்ஸுக்கு தெரியாது. அதே போல் பார்வதி பண்ணுற கேரக்டரும் பாதி பேருக்கு தெரியாது. கமருதீன் பண்ணுற ரோல் எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அந்த ரோல் வந்து இப்போ வந்த படம். அப்போ அவர் என்ன சொல்கிறான், அந்த ரோலுக்கு நீ இறங்கி வேலை பாருன்னா நீ உன் கேரக்டரில் நின்றுக்கிட்டே ஒன்று ஒன்றா பேசிக்கிட்டு இருந்தா என்னடா இது நியாயம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரே கேள்வி போட்டார் பார்வதியை. ஏம்மா பார்வதி, எத்தனை தடவைம்மா சொல்கிறது, மைக்கா கைட்டி வச்சுட்டு ரகசியம் பேசாத பேசாத பேசாதன்னு, இது என்னம்மா நான் நியாயமாக இருக்கான்னு அடிச்சிட்டாரு. ஓகேங்களா? நான் எத்தனை நிறைய பேர் சொல்கிறீங்க பார்வதியுடைய கேம் பிளான் எனக்கு பிடிக்கும் தான், நான் வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் கமருதீனோட சேர்ந்து இந்த லவ் கண்டென்ட் நான் ஒருபோதும் ரசிப்பது இல்லை. அதனால் அவங்க கேயில் ஸ்பாயில் ஆகிட்டு இருக்கு, நிறைய பேர் புரிஞ்சிக்க மாட்டீங்க. நேற்று நைட்டு அந்த நகை போயிருக்க வேண்டியது போய் உக்காந்து இன்றைக்கி சண்டையில் பா பார்வதியை பார்த்து திவ்யா ஒன்று சொன்னாங்க தெரியுங்களா, முடியும் போது கையை பிசைய விடுறது, அதோடைய அர்த்தம் வந்து புரிஞ்சவங்களுக்கு புரியும். அதாவது அதை தான் அவங்க நேற்று நைட்டு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அதை தான் அவங்க சிம்பாலிக்காக சொல்கிறாங்க. நேற்று நைட்டு அதுவே ஒரு டாக்காக போச்சு. பிரஜன், இப்போ நான் என்ன சொல்கிறேன், நீ பண்ணது ஓகே, பிரஜன் உக்காந்துருக்காருன்னு தெரிஞ்சுமா நீ அதை பண்ணுற, அது வந்து ஒரு மாதிரி ரொம்ப அசிங்கமாக போணுச்சு அந்த விஷயம். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் டாஸ்க்கு நல்லா விளையாடணும், அந்த விஷயத்தை தான் அவங்க வெளியில் கொண்டு வரணும். ஃபைனல் நெருங்கிக்கிட்டு இருக்கு. ஏதோ ரம்யா க கேரக்டருக்கும் கோவை சரளா கேரக்டருக்கும் என்ன சம்மந்தனே தெரியல, போட்டு வெளுத்து வாங்கிட்டாரு. கமருதீன் எழுந்துச்சு சாரி பிக் பாஸ்னா, யோ எத்தனை சாரியா சொல்லுவ, பத்து தடவைக்கு மேலே சாரி சொல்லிட்டேயா அப்படிங்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ட்ராமா அப்படின்ட்டாரு. எடுத்த அடுப்பில் அடிச்சிட்டாரு. சரி சாரி மன்னிச்சிங்க, கண்டென்ட் உங்களுக்கு தேவை, இது ஒரு கண்டென்ட், அதாவது நீங்கள் பண்ணுறது கண்டென்ட் தான்டா, உண்மை இல்லைன்னு அடித்து உடச்சி விட்டாரு. ஓகேங்களா? அதனால் பார்வதி இந்த கேரக்டரை விட்டு வெளில வந்தால் தான் கேமில் ஃபோக்கஸ் பண்ண முடியும். எப்போ இவ்வளோ திட்டியுமே அவங்க வந்து அவங்க கூட தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. சரி அது ஒன்று. அதுக்கப்புறமேட்டுக்கு விக்ரம்லாம் போட்டு என்ன விக்ரம், உங்களுடைய கேம் வந்து மாறி இருக்குது, எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கீங்க நீங்கள் அரோராலாம். ஏன்னா நீங்கள் பாட்டுக்கு டாஸ்க்கை டாஸ்க்காக விளையாடாமல் நீங்கள் பாட்டுக்கு எதோ பண்ணுறீங்க. டைமண்டை பாதுகாக்கிறது ஒரு பார்ட்டு தான்டா, அது போல் நீங்கள் உங்கள் கேரக்டரில் ப்ளே பண்ணுறது தான்டா இதில் முக்கியம், அதையும் இதையும் சேர்த்து பண்ணுங்கடா அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அது முடிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு எல்லாரும் போய் கோக்கோன்னு அழுவ, சுபிக்ஷா அழுக, விக்ரம் அழுக, அதுக்கப்புறமேட்டுக்கு இன்னொருத்தவங்க போய் அழுதாங்க, யாரும் தெரில. நம்ம விஆர் விஆர் கூப்பிட்டாரு, கானா வினோத் நீ ஏஞ்சி இந்த டாஸ்க்கை எப்படி தொடங்கின தெரியுமா அப்படின்னாரு. தொடங்கினது ஒரு மாதிரி தொடங்கிட்டு ஏன்டா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னும் போது அவர் சொல்கிறாரு, Bigg Boss என்னை எல்லாம் கார்னர் பண்ணாங்க, என்னால் முடியல Bigg Boss, நான் வந்து தொடர்ந்து இந்த சண்டை பண்ணாலும், அதாவது அவர் மேலே வைக்க போகிற சண்டைகள் எல்லாமே வாண்டடாக போகிறது தான், அவரை டார்கெட் பண்ணி ஒரு விஷயம் பண்ணலான்னு ட்ரை பண்ணாங்க, தோத்துட்டாங்க, அது அவருக்கு தெரியல, டாஸ்க்குன்னா இதை பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறமேட்டுக்கு ஒவ்வொருத்தவங்களா அப்படியே பேசினார். அதில் Bigg Boss சொன்ன பேரில் எஃப்சிஏ எல்லார் பேரையும் சொல்லிட்டாரு, எஃப்சிஏ பேரை மட்டும் சொல்லலை, ஏன்னா அவருக்கு அவன் மேலே எந்த எதிர்பார்ப்பும் இல்லை அப்படிங்கிறது தான். அப்போ Bigg Boss ஒரு வார்த்தை சொன்னார், இனி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டாஸ்க் பெல் அடிப்பேன் நான், வந்ததுக்கப்புறம் எவன் டாஸ்க்கை ஒழுங்காக அந்த கேரக்டர் இல்லையோ அவனை தூக்கி ஜெயிலில் போடுன்ட்டாப்புல. இது என்ன புரியுது அவங்களுக்கு? ஜெயிலில் போடுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு பக்கம் ஆள் குறையும் இல்லை, அப்போ டைமண்டை எடுத்துடலாம் இல்லையா நகையை, அதுக்கு தான் அவரும் கரெக்டாக வச்சு விட்டார். இதில் என்னன்னா இந்த பக்கம் எந்த பக்கம் வீக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விக்ரம் டீம் தான் வந்து நாமினேஷன் வந்தால் அவங்க டீம் வந்து ரொம்ப சு வீக்கான ஆள்லாம் உள்ளே இருக்காங்க, ஓட்டிங்கில் கம்மி. அந்த பக்கம் பார்வதி டீமில் எல்லாமே ஸ்ட்ராங்கு, அந்த இடத்துல எஃப்ஜேவும் வியானாவும் மட்டும்தான் வீக்கு. இந்த வாரம் ஏதோ ஒரு டிக்கெட் இதில் போனால் கூட அடுத்த வாரம் அந்த அந்த ரெண்டு பேரில் ஒருத்தவங்க தான் போக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால அவங்களும் வந்து டஃப் ஃபைட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் பிரச்சனை. வியானாலாம் எனக்கு வந்து நாமினேஷன் வேணும், ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நமக்கு ஓட்டு இல்லை, நம்மளை தூக்கி அடிச்சு விட்ருவாங்க அப்படிங்கிறதுனால நம்ம நாமினேஷன் இந்த வாரம் தப்பிச்சுக்கிட்டா அடுத்த வாரம் வந்து போகக்கூடாது, ஏன்னா இந்த வாரம் தப்பிச்சிட்டாங்க, அடுத்த வாரம் வந்தால் கண்டிப்பாக போயிடுவோன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால என்ன பண்ணுறாங்கன்னா அந்த நாமினேஷன் வாங்குறதுக்கு பிளான் போடுறாங்க. இப்போ அந்த ஃபைட்டு எதனால் வந்தது அப்படிங்கிறது இப்போ கிளியராக தெரிஞ்சிருச்சு. என்னென்னா அந்த ஃபைட்டு வந்து இப்போ நாமினேஷன் வந்து நடக்க போகுது, யார் வந்து சுமாராக டாஸ்க் பண்ணாங்க அப்படிங்கிறத பேச போகிற ஒரு நேரம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஆரம்பிச்சிரும். அதுதான் மூணாவது ஃபைட்டில் ஆரம்பிச்சிருக்கு. அங்கே தான் வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை கமருதீனுக்கு. ஏன்னா நிறைய பேர் வந்து கமருதீன் பார்வதியை தான் சொல்ல போகிறாங்க. ஏன்னா ரியலாகவே அவங்க வந்து அந்த கேரக்டராக ட்ரை பண்ணுறாங்களா இல்லை அவங்களோட, நான் என்ன சொல்கிறேன், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தாவே டாஸ்க்கை விட்டு வெளில வந்துட்டாங்கன்னு தான் சொல்கிறாங்க எல்லாம், புரியுதுங்களா? அப்போ எதுக்கு அதை பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வியுமே. அந்த யார் சுமாராக இருந்தால் யார் வந்து ஒழுங்காக பண்ணல அப்படிங்கும்போது தான் கமருதீன் பேர் அங்கே வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் அந்த பிரச்சனை தொடங்க போகுது. மற்றபடி இப்போ விக்ரம் வந்து ஒரு பிளான் போட்டு வச்சிருக்காரு. அதாவது அதை யார்ட்டையுமே சொல்லாமல் தனியாக ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டு அந்த நகையை தூக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா போயிட்டுருக்கு. பட் இன்றைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் தான், இன்றைக்கும் விடிய விடிய நிறைய சம்பவங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். சரி, அடுத்தடுத்து வர அப்டேட்களை நான் உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைபர் லைக்கை போடுங்க, ஹைப்பை போடுங்க. அப்போ தான் வந்து இன்னும் நாலு பேருக்கு போகும், நிறைய சப்ஸ்கிரைபர்கள் வருவார்கள் அப்படிங்கிறத சொல்லிட்டு, ஓகே, இப்போ அந்த ஓட்டிங் போல் போட்டிருக்கேன். அதில் போயிட்டு ஓட்டு போட்டவங்க ஓகே, இன்னும் போடாதவங்க போய் யார் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத போடுங்க.
நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.